பனிரெண்டு ஆண்டுகளின் பின் சொந்த மண்ணில் காலடி எடுத்து வைத்தனர் ரகு கவிதா குடும்பத்தினர். விமான நிலையத்தில் இருந்து இறங்கி வெளியே வர ரகுவின் அண்ணன் ராஜ் குதூகலத்துடன் அவர்களை வரவேற்றார். எல்லோரும் எப்படி இருக்கீங்க என்று ரகுவை அன்புடன் கட்டி அணைத்து கொண்டார். அவர்களை மீண்டும் பார்த்ததால் அவரின் கண்களிலிருந்து கண்ணீர் களிப்புடன் எட்டி பார்த்தது. நீங்க எப்படி இருக்கீங்க அண்ணா என்று அன்புடன் கேட்டான் ரகு. தம்பி, உன்னை மீண்டும் காண முடியுமா என பயந்திருந்தோம். ரகுவுக்கு கண்கள் கலங்கின. வளர்த்த பாசம் வந்து அவனை தாளாட்டியது. வாங்கோ போகலாம். அவர்களை கூட்டிச் செல்ல கொண்டு வந்த வேனில் சாமான்களை ஏற்றினர். பிள்ளைகள் மூவரும் வேடிக்கை பார்க்க வாய்ப்பாக ஓட்டுநர் இருக்கைக்கு பின்னால் இருந்த இருக்கையில் ஏறி வரிசையாக அமர்ந்து கொண்டனர். அவர்கள் சுவிஸிலேயே பிறந்து வளர்ந்ததால் அவர்களுக்கு இலங்கை ஒரு புதிய நாடாக காட்சியளித்தது. மற்ற இருக்கையில் இரண்டு பேரும் இருங்கோ என்று இரண்டாவது இருக்கையை ரகுவுக்கும் கவிதாவுக்கும் ராஜ் காட்டினார். ரகுவும் கவிதாவும் ஒருவரையொருவர் பார்த்து கொண்டனர். இல்லை பெரியத்தான், கடைசி இருக்கையில் இருந்தால் எனக்கு பிரயாணம் செய்ய வசதியாக இருக்கும். நான் அங்கேயே அமர்கிறேன் என்று சொல்லிவிட்டு கவிதா வேனில் ஏறி கடைசி இருக்கையில் போய் அமர்ந்து கொண்டாள். ரகு அதற்கு முன் இருக்கையில் அமர்ந்து கொண்டான். அவர்கள் பிரிந்திருந்தது அவர்களின் நடத்தையில் அப்பட்டமாக தெரிந்தது. அப்பாவியாய் ஓட்டுநர் இருக்கைக்கு பக்கத்து இருக்கையில் ஏறி அமர்ந்து கொண்டார். இரண்டு மாத விடுமுறையை திருகோணமலையிலுள்ள நிலாவெளி கிராமத்தில் கழிக்க வந்திருந்தனர். நிலாவெளியில் அவர்களின் தாத்தாவும் பாட்டியும் இருந்தனர். அவர்களின் பேரன் பேத்திகள் ரகுவும் கவிதாவும். கிராமத்துக்கு போனால் அவர்களின் பெற்றோர் உறவினர்கள் எல்லோரையும் ஒன்றாக சந்திக்க வாய்ப்பாக அமையும். அங்கு அவர்களின் வீடு பெரிய வீடு. எல்லோரும் தங்கக்கூடிய வசதி அங்கு இருந்தது. இதனால்தான் விடுமுறையை அங்கு கழிப்பதென முடிவு செய்து கொண்டனர். வேன் வேகமாக ஓடிக்கொண்டிருக்க தம்பதிகள் பழைய நினைவுகளை அசை போட்டனர். ரகுவும் கவிதாவும் பள்ளியில் படிக்கும் போதே விரும்பி பழகினார்கள். அவர்களுக்குள் முறை இருந்ததால் எதிர்ப்பில்லாமல் திருமணம் செய்து கொண்டனர். இனப்பிரச்சனை அவர்களை சுவிசுக்கு அனுப்பியது. அங்கும் அவர்களின் அன்பு தொடர்ந்தது. குழந்தைகள் பிறந்தனர். செலவு பெருகியது. இதனால் கவிதாவும் வேலைக்கு போகத் தொடங்கினாள். பணம் வந்தது, வசதியும் வந்தது. அதோடு சேர்ந்து அவர்களிடையே இடைவெளியும் வந்தது. கவிதாவுக்கு வீட்டுச் சுமையுடன் வேலை சுமையும் சேர்ந்து கொண்டது. அலுவலக வேலையிலிருந்து திரும்பி வரும் கவிதாவுக்கு வீட்டிலுள்ள வேலைகளும் காத்திருந்தன. கணவனுக்கு பணிவிடைகள் செய்து பிள்ளைகளை பராமரித்து சமைத்து சாப்பாடு பரிமாறி வீட்டை சுத்தம் செய்து முடிக்கும் போது அவளுக்கு போதும் போதும் என்றாகிவிடும். குழந்தைகளை படுக்க வைத்து படுக்கையில் வந்து பொத்தென்று விழும் அவளுக்காக கணவன் காத்து கொண்டிருக்க நேர்ந்தது. அப்படி ஒரு நாள் குட் நைட் என்று அவள் மறுபக்கம் திரும்பி படுக்க அவன் அவளின் இடையில் மெல்ல கையை போட மிகவும் களைப்பாக இருந்த அவளுக்கு அப்போது அந்த தொடல் நெருப்பாய் சுட்டது போலிருந்தது. அவனின் கையை தட்டிவிட்டாள். ஏன் கவி?
இன்று வேணாம். அதுதான் ஏன் என்கிறேன். நெடுக நெடுக இந்த எண்ணத்தோடேயே இருங்கோ. இன்று வேண்டாம். ஓ, உனக்கு நான் புளிச்சிட்டேனோ? என்ன பேச்சு இது? களைப்பாக இருக்கு என்கிறேன். உண்மையில் என்மேல் ஆசையாக இருந்தால் இந்த களைப்பு இப்ப வராதே. அவன் மீண்டும் அவளைத் தொட வெறுப்பாய் அவன் கைகளை மீண்டும் தட்டிவிட்டாள். சும்மா கெடவுங்கோ. அவள் திரும்பி தன் முதுகை காட்டிக்கொண்டு படுக்க அவனுக்கு அவமானமாய் போனது. சனிக்கிழமை விடுமுறை வந்தது. அவளுக்கு ஆறுதலாகவும் ஓய்வாகவும் இருந்தது. வீட்டு வேலைகளை முடித்துவிட முனைந்தாள். இரவு வந்தது. குழந்தைகள் தூங்கினார்கள். அவள் புதுமலராய் புத்துணர்வுடன் இருந்தாள். கட்டிலுக்கு வந்தாள். மெல்ல சாய்ந்தாள். கணவனுக்கு பக்கத்தில் மெல்ல நெருங்கி அவன் மார்பில் சாய்ந்தாள். அவன் ஆத்திரத்துடன் தட்டிவிட்டான். உனக்கு வேணுமான நேரத்தில் நான் வேணும், வேணாத நேரத்தில் எனக்கு முதுக காட்டுவே. உன் ஆசைப்படி நடந்துக்க நான் என்ன கேணையனா? அவனின் சூடான சொற்கள் அவளை நெருப்பாய் சுட்டன. வந்த கோபத்தை அடக்கிக் கொண்டு ஏன் அப்படி நினைக்கிறீங்க என்றாள். அவன் அவளை முறைத்தான். திரும்பி முதுகை காட்டிக்கொண்டு மறுபக்கம் படுத்தான். அவளும் விலகி அவனுக்கு முதுகை காட்டி படுத்து கொண்டாள். அன்று ஏற்பட்ட சிறு இடைவெளி நாளாக நாளாக பெரும் இடைவெளியாகிவிட்டது. அவர்களின் தன்மானம் அவர்களை பிரித்து வேடிக்கை பார்த்தது. மனதில் ஆசை இருந்தாலும் அவர்களின் சுயமரியாதை விட்டு கொடுக்காமல் கைகொட்டி அவர்களை எள்ளி நகையாடியது. வேன் நிலாவெளியை அடைந்தது. பெற்றோரும் உடன்பிறப்புகளும் உறவினர்களும் பல ஆண்டுகளுக்குப் பின் பார்த்த மகிழ்ச்சியில் கண்கலங்கினர். தாத்தாவும் பாட்டியும் அவர்களை உச்சி மோந்தனர். என்னோட செல்வங்களா வந்துட்டீங்களா? எங்கே உங்களை பார்க்காமல் உசிரை விட்டுடுவோமோ என்று கலங்கியிருந்தோம். அளவு மீறிய மகிழ்ச்சியில் கண்ணீர் விட்டனர். பேரக்குழந்தைகள் விளையாடினர். ரகுவும் கவிதாவும் தங்கள் வேற்றுமைகளை காட்டி அவர்களை வேதனைப்படுத்த விரும்பாமல் ஒற்றுமையாக இருப்பது போல் கொஞ்சம் நடித்து கொண்டனர். நீண்ட ஆண்டுகளுக்கு பின் இந்த இலங்கை பயணம் உண்மையில் அவர்களுக்கு தேவையாக இருந்தது. மனதில் எவ்வளவு மகிழ்ச்சி! எல்லாவற்றையும் விட அவர்களுக்கு பிடித்த பெரிய விஷயம் தாத்தாவும் பாட்டியும் தான். இந்த தள்ளாத வயதில் பேரப்பிள்ளைகளை, அவர்களின் பிள்ளைகளை பார்த்து எவ்வளவு மகிழ்கிறார்கள். பிள்ளைகளை உபசரிக்கும் சுறுசுறுப்பும் அவர்கள் இடையே இருந்த அன்பும் ரகுவையும் கவிதாவையும் பிரமிக்க வைத்தன. பாட்டி சாப்பிடும்போது விக்குவதற்கு முதலே தாத்தா தண்ணீரை குவளையில் நிரப்பி அவசர அவசரமாக கொண்டு வந்து தரும் வேகமும், மாலையில் சூரியன் மேற்கே சாயும் போது இருவரும் மாமரத்துக்கு கீழே கிடக்கும் கட்டிலில் அமர்ந்து அன்புடன் அளவளாவுவதும், இரவு சாப்பாட்டின் பின் பாட்டி பாக்கு இடித்து வெற்றிலை மடித்து தாத்தாவுக்கு அன்புடன் கொடுப்பதையும் பார்க்க அவர்களுக்கு மனம் நெகிழ்ந்தது. அந்த தாத்தா பாட்டிக்கிடையே தாம்பத்திய உறவு முறிந்துவிட்ட பின்னும் அவர்கள் இடையே இருந்த அன்பின் ஆழம் எங்கே? இவர்களின் தாம்பத்திய உறவில் ஏற்பட்ட விரிசலில் இவர்களால் தொலைத்து விடப்பட்ட அன்பு எங்கே?
எது எப்படி எங்கு இருந்தாலும் வாழ்நாள் முழுதும் அன்புடன் சேர்ந்து வாழ தாம்பத்திய உறவு ஒரு முக்கியமே இல்லை என்று உதாரணம் காட்டும் அவர்களை பார்க்க ரகுவும் கவிதாவும் மனதால் வெட்கித் தலை குனிந்தனர். இருவர் மனதிலும் குற்ற உணர்வுகள் அலைமோதின. சுவிசுக்கு மீண்டும் பயணமாகும் நாள் வந்தது. அண்ணன் வேன் கொண்டு வந்தார். கவிதா முதலில் ஏறி கடைசி இருக்கையில் அமராமல் இரண்டாவது இருக்கையில் அமர்ந்து கொண்டாள். அவள் மனதில் போராட்டம் அலைமோதியது. ரகுவையே பார்த்தாள். ரகு ஏறி அவள் அருகே அமர்ந்து கொண்டான். எல்லோரிடமிருந்தும் அன்புடன் விடைபெற வேன் புறப்பட்டது. இருவரும் ஒருவரை ஒருவர் பார்த்து கொண்டனர். கண்கள் பேசின. உன் வேலை கஷ்டம் புரிந்து கொள்ளாமல் உன் மனதை நோகடிச்சு விட்டேனே என்றன அவன் கண்கள். உங்களை புரிந்து கொள்ளாமல் உங்களை உதாசீனப்படுத்தி விட்டேனே என்றன அவள் கண்கள். சங்கடங்களும் இருந்தாலும் கணவனுக்கு கொடுக்க வேண்டியதை கொடுக்காமல் ஏமாற்றி விட்டேனே. வேனின் குலுக்கலில் அவர்களின் உடல்கள் உரசிக்கொண்டன. அவனின் கைவிரல்கள் மெல்ல அவளின் கைவிரல்களை தேடி பிடிக்க அவள் அவனின் விரல்களை இறுக அன்புடன் பற்றி கொண்டாள். உங்களுடைய வாழ்க்கையை மாற்றக்கூடிய மற்றும் சுவாரஸ்யமான தமிழ் கதைகளை ஃபீல் குட் தமிழ் மூலமாக உங்களோடு நான் பகிர்ந்து கொள்கிறேன். என்னோடு பயணிக்க சப்ஸ்கிரைப் செய்ததற்கு நன்றி.